சாக்க போட்டு கொட்டி விடுங்க. ஒரு சாக்க போட்டு கூடைய போட்டு கொட்டி விடுங்க. கட் பண்ணி. 300 ரூபா இருக்கா? 300. சும்மா இருக்கா? வச்சுக்கடா காசு.
ஏய், ரெண்டு பேரும் வா.
வேண்டிய இல்லடா. நான் வர்றேன் வர்றேன் இரு. இந்த இருக்கு வாங்க.
விடுங்க விடுங்க.
இந்த சீலா இந்த மீன் அப்படியே கேளுங்க. இதை கேளுங்க. 600 ரூபா, 610 ரூபா, 620 ரூபா, 650 ரூபா, 660 ரூபா, 700 ரூபா, 710 ரூபா, 720 ரூபா. தம்பி 700 ரூபா காசு தாங்க. தம்பி ஓனா தூக்குறாங்க இல்லை. அடுத்தாப்புல அந்த தாளஞ்சிரா கேளுங்க. தாளஞ்சிரா கேளுங்க. தாளஞ்சிரா 500 ரூபா, 550, 600 ரூபா, 610 ரூபா, 620, 650 ரூபா, 700 ரூபா, 710 ரூபா, 720 ரூபா, 730 ரூபா, 740 ரூபா, 750 ரூபா, 760 ரூபா, 760. ஏழை விட போறேன் விடவா? 760, 760, 2200 ரூபா காசு தாமா. 2200 கொடுமா. இந்தாண்ணே, அந்த காசை அப்படியே 700 ரூபா. என்ன காசு விட்டேன் முதல்ல? தாங்கம்மா காசு 100 ரூபா தாங்கம்மா.
கலவா கலவா கலவா.
கொடுமா 100 ரூபா. 800 ரூபா, 850, எவ்வளோங்க? 900 ரூபா, 910 ரூபா, 950 ரூபா, 960 ரூபா, 970 ரூபா, 980, 1000 ரூபா, 1010 ரூபா, 1000 ரூபா கொடுங்க. இந்தாங்க தம்பி, இதை பிடிங்க. இந்த நண்டை கேளுங்க. 500 ரூபா, 510, 600 ரூபா, 610, 620, 650, 700 ரூபா, 710, 720 ரூபா, 700 ரூபா கொடுமா.
நகரம் வந்து இங்கேயே நிற்கிறாங்க.
ஏய் தூக்கடா டேய்.
இதோ பாருங்க, அவர் வத்தாலாம் நிற்கிறாரு.
இந்த கல்வெட்டி கேளுங்க. கல்வெட்டி 250 ரூபா. டேய் கல்வெட்டி எங்கடா? நம்மால எங்கடா நிக்கிறா? 250 ரூபா காசு கொடு. குடு காசை குடியா. நீ விலை வைக்காதியா. கேட்டா என்கிட்ட குடியா காசு. இதை பிடிங்க. ஓரா கேளுங்க. ஓரா 300 ரூபா, ஓரா 350 ரூபா, ஓரா 360 ரூபா, 400 ரூபா, 400 ரூபா குடுறா. 400 ரூபா இல்ல 100 ரூபா கொடுவேன். இதை புடி, காசு தந்தா 50 ரூபா குடுறா. இந்த பொடியை கேளுங்க. 200 ரூபா, 210 ரூபா, 210, 210 இதுக்கு 150 ரூபா குடுறா. குடுறா, 100 ரூபா குடுறா. 50 ரூபா இருக்குடா, குடுறா, எடுத்துக்கிறேன். இந்த நகரை கேளுங்க அப்படியே. இந்த நகரை கேளுங்க. நகரை 400 ரூபா. நகர 400, நகர 400, நகர 400, 400, நகர 400, 400 ரூபா கொடுமா. அடுத்த நகர கேளு. 400 ரூபா, 410, 420 ரூபா, 420, 800, 1200 ரூபா நீ கொடுப்பா. டக்குனு தாப்பா காசு.
டக்கு டக்குன்னு
1200 ரூபா. விடுவேன் என்ன எடு.
200 ரூபா.
எடுத்துக்கிறவள மாட்டேன். 30, 60.
எடுத்துக்கிறங்க, மூணு எடுத்துக்கங்க தம்பி, வரேன்டா ஐயா. இதை கிழக்கா, இந்த கிழக்கான கிழங்க, கிழக்கா 250 ரூபா, 250, 250, 250 ரூபா தாங்க. இந்த ரெண்டு தாங்க. டேய், உனக்கு ரெண்டு விட்டேனே, அங்கிட்ட கிடக்கு. ஓ, மூணா? சரி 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 சரி, மூணு தான். 1200 ரூபா வாங்க. இந்த இது மட்டும் தானே விடல. இதை கிழங்க 400 ரூபா, 410 ரூபா, 420 ரூபா, 400 ரூபா கொடுப்பா.
அண்ணா, ஒரு டைனிங் மட்டும்.
வர்றேன் தம்பி.